வீரந்தா கோடி கொட்டி கொடுத்தாலும் எங்க கொங்கு நாட்டுக்கு ஈடேது.
கட்டுத்தடிக்கார முன்னடக்க உடன் கருப்பு சேர்வையும் பின்னடக்க வட்ட பொட்டுக்கார சின்ன மலை ஏதோ வர சௌரியம் பாருங்கடி. பட்டத்து கத்தி பளபளன்னு செல்ல பாளையக்காரங்க முன்னடக்க வெட்டு தோர மகன் சின்ன மலை வரும் வேடிக்கை தன்னையும் பாருங்கடி. கும்மியடி பெண்ணே கும்மியடி கொங்கை கூலுங்கிட கும்மியடி எங்கும் புகழ் மிக்க சின்ன மலை ஏதோ வர ஒய்யாரத்தை பாருங்கடி. கொங்கினையாள பிறந்தவனா கோவை கோனாக சிறந்தவனா சிங்கமன வெள்ளை கும்பலில் பாய்ந்திடும் சின்னமலை புகழ் பாடிடுவோம்.
சின்னமலை பேரை சொன்னா தன்னான நானே, அட சிலுக்குதடா அங்கமெல்லாம் தன்னான நானே.
அந்த மாவீர கதைய கேளு தன்னானே, அது கொங்கு நாட்டு வீரன் சொல்லும் தன்னானே.
காராள வம்சமடா தன்னான நானே, அவ கருவிலேய வீரனடா தன்னான நானே. காராள வம்சமடா தன்னான நானே, அவ கருவிலேய வீரனடா தன்னான நானே. சின்னமலை வீரன் சின்னமலை பேரை சொன்னா தன்னான நானே, அட சிலுக்குதடா அங்கமெல்லாம் தன்னான நானே.
கொஞ்சம் தமிழ் பேசுகிற கொங்கு நாட்டு சீமையிலே கொதிச்செழுந்து படசேத்தான் மாவீர சின்ன.
கொடுக்கும் நல்ல மனசு என்றும் இருக்கு உனக்கு. அம்மன் துணைதான் காத்திருக்கு, வாரி கொடுப்ப நமக்கு. மாரியம்மா.
தீர்த்தக்கார மாரியம்மா, தீர்த்தக்கார மாரியம்மா, ஊர்கோலம் வரும் மாரியம்மா, சோல போல சிரித்து நிற்கும் சோலையம்மா, வாழ போல வாழ வைக்கும் காளியம்மா, சோல போல சிரித்து நிற்கும் சோலையம்மா, வாழ போல வாழ வைக்கும் காளியம்மா, தீர்த்தக்கர மாரியம்மா, ஊர்கோலம் வரும் மாரியம்மா.
வணக்கம். பண்பாடு என்பது நமது மண்ணின் பெருமை. கலாச்சாரத்தை கட்டி காப்பது நமது கடமை. நமது ஒயிலாட்ட கலை பற்றி ஒரு சிறிய முன்னுரை. இந்த கலையானது 3 தலைமுறைகளுக்கு முன் நாமக்கல் மாவட்டம் மோகனூர் வட்டம் பெரிய கரசம்பாளையம் என்ற சிறிய கிராமத்தில் தோற்றுவிக்கப்பட்டது. இந்த கலை அழியும் தருவாயில் இருந்தபோது நமது ஒயிலாட்ட ஆசான் திரு கனகராஜ் ஐயா அவர்கள் அவருக்கு 12 வயது இருக்கும் போதே அவருடைய குருவிடமிருந்து கற்றுக்கொண்டு தங்களது ஊரில் உள்ள ஆண்களுக்கு மட்டும் கற்றுக் கொடுத்து உள்ளூர் விழாக்களில் மட்டும் ஆடிக்கொண்டு இருந்தார்கள். கடந்த 8 வருடங்களுக்கு முன்பு பெண்களும் இந்த கலையை கற்றுக்கொள்ள விருப்பப்பட்டு நமது ஒயிலாட்ட ஆசானிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. முதன் முதலில் கீழ்ச்சாத்தம்பூர் என்ற ஊரில் பெண்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டு தற்போது தமது குழுவில் 5000 நபர்களுக்கு மேல் ஆண்கள் மற்றும் பெண்கள் உள்ளனர். 2 வருடங்களுக்கு முன்பு திருச்செங்கோட்டில் 2000 நபர்கள் பங்கு பெற்று நோபல் உலக சாதனை படைக்கப்பட்டு நமது கொங்கு பாரம்பரிய ஒயிலாட்ட குழுவின் ஒரு மைல்கல்லாக உள்ளது. தற்போது 58வது நிகழ்வாக அரங்கேற்றம் இன்று இப்பொழுது நடைபெற இருக்கிறது. மேலும் இந்த கலையை நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து 50வது பொன் விழாவை நோக்கி எடுத்துச் செல்வோம். மீண்டும் ஒரு முறை, பண்பாடு என்பது நமது மண்ணின் பெருமை, கலாச்சாரத்தை கட்டி காப்பது நமது கடமை. அனைத்து உறவுகளுக்கும் நன்றி.
தந்தைக்கு வணக்கம். இந்த கலையை கற்றுக் கொடுத்த ஆசானுக்கு வணக்கம். கொங்கு பாரம்பரிய ஒயிலாட்ட கலையை கற்றுக்கொண்டதில் நான் பெருமிதம் அடைகிறேன். மேலும் இந்த கலையை எந்நாளும் காப்பேன் என்று உறுதியளிக்கின்றேன்.
உறுதியளிக்கின்றேன்.
நன்றி.
மாமனும் இல்லையே, தற்காக்க ஒருவர் இல்லை, தைரியம் சொல்லவோ மனிதரும் இல்லையே, தனிகாச கடவுளே மாமனும் மாமியும் மைத்துனரும் இல்லையே, மாளாத உறவும் இல்லை, பெற்றாரும் பெற்றாரும் உறவு முறை இல்லையே, ஒரு வயலம் அடைந்ததில்லை, உண்டவனில் அல்ல உண்டபடமல்லே அப்பனை கந்த வேளா சட்டுன்னு வந்து கண்டனை செய்கின்றான் சண்முகன் உனக்கு பயம். பாலன் வருந்துகின்றேன், ஓலமிட்டழுகின்றேன், பதறிய வேறெடுத்து பலபலன்னு மயிலேறி வள்ளி தெய்வானை உடன் வருவாய் பாலதண்டாயுதபாணி போற்றி. தேவர்களாம்
செய்ய முந்திரி முந்திரி நாயகனே சுருளி முப்பத்து முக்கோடி தேவர்களே.
செய்ய கந்தனுக்காகவே முன்பிறந்த உயிரை கட்சி கணபதி முன்னாடவாம்.
செய்ய கந்தனுக்காகவே முன்பிறந்த உயிரை கணபதி முன்னளவா.
செய்ய வேலவர்க்காகவே முன்பிறந்த உயிரை வேண்படி நாயகன் முன்னாடவாம்.
செய்ய வேலவர்க்காகவே முன்பிறந்த உயிரை வேம்படி நாயகன் முன்னளவா.
செய்ய தன்னே நானே நன்னே உயிரை அண்ணனே நானே நன்னே.
செய்ய தன்னே நானே நானே ஒரே அண்ணனே நானே நானே.
செய்ய பூட்டினால் கத்தம்பாடு ஒன்றும் போகாமல் பூமியை தொட்டத்தீரம் கொடுங்க.
செய்ய பூட்டினால் கச்சம்பாலுதொன்றும் போகாமல் பூமியை தொட்ட சீலம் கொடுங்க.
செய்ய பாலமாரத்தடி புள்ளையாரே தம்பி பையன் கோரோசை மங்கிடாம.
செய்ய பழமரத்தடி பிள்ளையாரே தம்பி பையன் கூறலோசை மங்கிடாம.
செய்ய பாடறி எம்பாள படுப்பறிய எந்தன் பள்ளிக்கூடம் என்று நானறிய.
செய்ய பாடறி எம்பளம் படிப்பறிய எந்தன் பள்ளிக்கூடம் ஒன்று நான் அறிய.
செய்ய ஏடாரி எம்பாள எழுத்தறிய எந்தன் எட்டு வகையொன்று நானறிய.
செய்ய எடறி எம்பளம் எழுத்தறிய எந்தன் எட்டு வகை என்று நான் அறிய.
செய்ய ஏட்டிலே எழுதுஞ்ச ரசதிய எந்தன் கூட்டிலே எழுதிடோ ஈஸ்வரிய.
செய்ய ஏட்டிலே எழுதும் சரஸ்வதியே எந்தன் கூட்டிலே எழுதிடும் ஈஸ்வரியே.
எந்தன் கூட்டிலே எழுதிடும் ஈஸ்வரிய எந்தன் குரலத்தோதி செய்ய வேணும் அம்மா.
எந்தன் கூட்டிலே எழுதிடும் ஈஸ்வரியே எந்தன் குரலுக்கோதி செய்ய வேணும் அம்மா.
செய்ய நாகுலம் தாவுதே நாகரிய மனை நாவுக்கே சர்க்கரை போடு சொன்ன.
செய்ய நாகுலம் ஊரே நாகரி அம்மனை நாவுக்கு சர்க்கரை போடுங்கண்ண.
செய்ய எந்தெந்த நாவினில் ஊதினாங்கள் கூடி இருக்கவே வேணுங்க ரசதிய.
செய்ய எந்தெந்த நாவினில் ஊதினாங்கள் கூடி இருக்கவே வேணும் சரஸ்வதியே.
செய்ய நாவுதாடு மாறி போயிடாமே தம்பி நல்ல கோரலோசை மங்கிடாம.
செய்ய நாவுக்காடு மாறி போயிடாம தம்பி நல்ல கூரலோசை மங்கிடாம.
செய்ய எந்தெந்த நாவினில் ஊதினாங்கள் கூடி இருக்கவே வேணுங்க ரசதிய.
செய்ய எந்தெந்த நாவினில் ஊதினாங்கள் கூடி இருக்கவே வேணும் சரஸ்வதியே.
செய்ய சுத்தொன்று சுத்துங்க வான்மையில நீங்க சுழலமாடி வரிசை நீரும் சொன்ன.
செய்ய சுற்றன்று சுற்றுங்க வானதியே நீங்க சுழலுமாய் வசை தீருங்கொன்ன.
செய்ய ஊருக்கூல நாடு வீதியில நல்லா உத்தம பத்தினி மாரியம்மா.
செய்ய ஒரு கோல நடு வீதியில நல்ல உத்தம பத்தினி மாரியம்மா.
செய்ய மாரியா மாலையாடி வணங்கி தம்பி மங்கைக்கு ஒரு சிலர் தான் கொடுங்க.
செய்ய மாரியா மாலையாடி வணங்கி தம்பி மங்கைக்கு ஒரு சில தான் கொடுங்க.
செய்ய நாளா ஊரங்களும் கண்ணு கட்டாம நடுவலங்காவேரி கோவிலம்மா.
செய்ய நாலாபுரங்களும் கல்லு கேட்டா மன்னன் நடுவலங்காவேரி கோவிலம்மா.
செய்ய கோபுரம் வாழ்கின்ற மீனாட்சி அம்மானை கும்பிட்டே ஒரு சிலர் தான் கொடுங்க.
செய்ய கோபுரம் வாங்கின்ற மீனாட்சி அம்மனை கும்பிட்டே ஒரு சில தான் கொடுங்க.
செய்ய ஈபிகழனி பதிவாடு விநாயகர் பெருமானை கும்பிட்டே ஒரு சிலர் தான் கொடுங்க.
செய்ய ஈபிகானில் பதிவாழும் விநாயகர் பெருமானை கும்பிட்டே ஒரு சில தான் கொடுங்க.
செய்ய ஈபிகழனி பதிவாடு மாரி அம்மானை கும்பிட்டே ஒரு சிலர் தான் கொடுங்க.
செய்ய ஈபிகானில் பதிவாழும் மாரியம்மனை கும்பிட்டே ஒரு சில தான் கொடுங்க.
செய்ய ஈபிகழனி பதிவாடு ஒருவ பெருமானை கும்பிட்டே ஒரு சிலர் தான் கொடுங்க.
செய்ய ஈபிகானில் பதிவாழும் முருகப்பெருமானை கும்பிட்டே ஒரு சில தான் கொடுங்க.
செய்ய நாமக்கல் பதிவாடும் ஆஞ்சநேயர் சாமியை கும்பிட்டே ஒரு சிலர் தான் கொடுங்க.
செய்ய நாமக்கல் பதிவாழும் ஆஞ்சநேய சாமியை கும்பிட்டே ஒரு சில தான் கொடுங்க.
செய்ய காலப்படி பதிவாடும் செல்லாண்டி அம்மானை எங்குமே ஒரு சிலர் தான் கொடுங்க.
செய்ய காரக்குடியில் பதிவாழும் செல்லாண்டி அம்மனை எங்குமே ஒரு சில தான் கொடுங்க.
செய்ய இடையாறு பதிவாடு கோடம்பூர் மதியனை கும்பிட்டே ஒரு சிலர் தான் கொடுங்க.
செய்ய இடையாறு பதிவாழும் மணியனை கும்பிட்டு ஒரு சில தான் கொடுங்க.
செய்ய வெங்கரை பதிவாளும் ரங்கையர் பாதத்தை வேண்டியே ஒரு சில கொடுங்க.
செய்ய வெங்கரை பதிவாளோ ரங்கையர் பாதத்தை வேண்டியே ஒரு சில தான் கொடுங்க.
செய்ய சிவகிரியில் பதிவாளோ புங்காரி அம்மானை கும்பிட்டே ஒரு சில கொடுங்க.
செய்ய சிவகிரியில் பதிவாளோ பொங்காளி அம்மானை கும்பிட்டு ஒரு சில தான் கொடுங்க.
செய்ய பில்லூரில் பதிவாளும் பணவட்டி அம்மானை கும்பிட்டே ஒரு சில கொடுங்க.
செய்ய பில்லூரில் பதிவாளோ படவெட்டி அம்மானை கும்பிட்டு ஒரு சில தான் கொடுங்க.
செய்ய கீரமூர் பதிவாளோ எட்டிகை அம்மானை எங்குமே ஒரு சில கொடுங்க.
செய்ய கீரம்பூர் பதிவாளோ எட்டிக்கை அம்மானை எங்குமே ஒரு சில தான் கொடுங்க.
செய்ய கோனூரில் பதிவாளோ பொங்காளி அம்மானை கும்பிட்டே ஒரு சில கொடுங்க.
செய்ய கோனூரில் பதிவாளோ பங்காளி அம்மானை கும்பிட்டு ஒரு சில தான் கொடுங்க.
செய்ய சாத்தம்பூர் பதிவாளும் செல்லாண்டி அம்மானை எங்குமே ஒரு சில கொடுங்க.
செய்ய சாத்தம்பூர் பதிவாளோ செல்லாண்டி அம்மானை எங்குமே ஒரு சில தான் கொடுங்க.
செய்ய ஒடுவந்தூர் பதிவாளும் செல்லாண்டி அம்மானை ஓடியே ஒரு சில கொடுங்க.
செய்ய ஒருவந்தூர் பதிவாளோ செல்லாண்டி அம்மானை ஓடியே ஒரு சில தான் கொடுங்க.
செய்ய மோகனூர் பதிவாளோ நரவாடி சாமியை கும்பிட்டே ஒரு சில கொடுங்க.
செய்ய மோகனூர் பதிவாளோ நவலடி சாமியை கும்பிட்டு ஒரு சில தான் கொடுங்க.
செய்ய மோகனூர் பதிவாளோ காளி அம்மானை கும்பிட்டே ஒரு சில கொடுங்க.
செய்ய மோகனூர் பதிவாளோ காளி அம்மானை கும்பிட்டு ஒரு சில தான் கொடுங்க.
செய்ய ஆரியூரில் பதிவாளோ முத்துசாமி அப்பானை கும்பிட்டே ஒரு சில கொடுங்க.
செய்ய அரியூரில் பதிவாளோ முத்துசாமி அப்பனை கும்பிட்டு ஒரு சில தான் கொடுங்க.
செய்ய முழங்கையில் பதிவாளோ நாச்சிமார் சாமியை கும்பிட்டே ஒரு சில கொடுங்க.
செய்ய முருங்கையில் பதிவாளோ நாச்சிமார் சாமியை கும்பிட்டு ஒரு சில தான் கொடுங்க.
செய்ய தோளூரில் பதிவாளோ உமைக்கருணியனை கும்பிட்டே ஒரு சில கொடுங்க.
செய்ய தோளூரில் பதிவாளோ ஊமைக்கருணியனை கும்பிட்டு ஒரு சில தான் கொடுங்க.
செய்ய வாங்கடியில் பதிவாளோ மலையாள சாமியை கும்பிட்டே ஒரு சில கொடுங்க.
செய்ய வாங்கலில் பதிவாளோ மலையாள சாமியை கும்பிட்டு ஒரு சில தான் கொடுங்க.
செய்ய ஆறுபடை பதிவாளோ முருகப்பெருமானை கும்பிட்டே ஒரு சில கொடுங்க.
செய்ய ஆறுபடையில் பதிவாளோ முருகப்பெருமானை கும்பிட்டு ஒரு சில தான் கொடுங்க.
செய்ய குருவை பாடிந்து வணங்கி தம்பி கும்பிட்டே ஒரு சிலர் தான் கொடுங்க.
செய்ய குருவை பணிந்து ஆடி வணங்கி தம்பி கும்பிட்டே ஒரு சில தான் கொடுங்க.
செய்ய தன்னே நானே நன்னே ஒயிலே அண்ணனே நானே நன்னே.
செய்ய தன்னே நானே நானே ஒரே அண்ணனே நானே நானே.
அழைத்த நீரே சரளகுருமரனுக்கு அரசனுக்கு உபதேசம் தானாய் உரைத்த நீரே நம்பினடியவர்கள் ஏடார வினையோடு நாதனாய் வந்த நீரே 48 ரிஷி முடிச்சத்தர்களும் நம்பிய பூசு நீரே கம்ப மதயணம முழவன் கிளையவன் கரியே தந்த நீரே காலநடி தூதனை நடவள என்னாலும் காக்கவே விட்ட நீரே அம்பை திரிசூடி சுந்தரி சௌந்தரி பிரமொழியை தந்த நீரே அடியவர் கருளும் நீரே ஆறு முகர் திருவண்ணீரே. ரெண்டு காப்பாம்பரி மனமே தம்பி காசாம்பு மேனியன
செய்ய காத்தாங்காரி மனமே தம்பி காசாம்பு மேனியனே.
நான் கண்டு வந்தேன் கண்டு வந்தேன் ஒரு கனிவளையே கண்டேனம்மா.
நான் கண்டு வந்தேன் கண்டு வந்தேன் ஒரு கனியனையே கண்டேன் அம்மா.
நீ என்ன கனி கண்டாயடா தம்பி எந்தனுக்கு சொல்ல வேணாம்.
நீ என்ன கனி கண்டாயடா தம்பி எந்தனுக்கு சொல்ல வேணும்.
நான் வம்புடிய வளர்த்தாதொரு வாழக்கனி கண்டேனம்மா.
நான் வம்புடைய பழுத்ததொரு வாழைக்கனி கண்டேன் அம்மா.
நான் கொம்புடிய வளர்த்தாதொரு கோவக்கனி கண்டேனம்மா.
நான் கொம்புடைய பழுத்ததொரு கோவக்கனி கண்டேன் அம்மா.
நான் கண்டு வந்த நாள் முதலா எனக்கு கண்ணுறக்க இல்லையம்மா.
நான் கண்டு வந்த நாள் முதலா எனக்கு கண்ணுறக்கம் இல்லையம்மா.
நான் பார்த்து வந்த மாலை பெண்ணே எனக்கு பார்த்து செய்ய வேணும் அம்மா.
நான் பார்த்து வந்த மாலை பெண்ணே எனக்கு பார்த்து செய்ய வேணும் அம்மா.
எனக்கு படுத்தா பாடுகோள் இல்லை பாயி போட்ட தூக்கம் வரல.
எனக்கு படுத்தா பாடுகோல் இல்லை தாயே பாய் போட்டா தூக்கம் இல்லை.
அந்த பித்தூர அக்ராகராந்தைய பெரிய தளக்கு ராமா.
அந்த பித்தூரு அக்ரஹாரம் தாயே பெரிய வளர்க்கிறாமா.
அவ சோமாசி ஐயா மகதைய சுந்தரிய மாள வெண்ண.
அவ சோமாசி ஐயா மக தாயே சுந்தரியமாள பெண்ணே.
அட வேண்டாமாடா என் மகனே தம்பி வார்த்தை சொல்ல கேளுமாடா.
அட வேண்டாமடா என் மகனே தம்பி வார்த்தை சொல்ல கேளுமாடா.
உனக்கு மாமா மகன் இருக்க தம்பி மதிக்கமேடை பெண் இருக்க.
உனக்கு மாமன் மகள் இருக்க தம்பி மதிக்கும்படி பெண் இருக்க.
உனக்கு அத்தை மகன் இருக்க தம்பி அருமையான பெண் இருக்க.
உனக்கு அத்தை இருக்க தம்பி அருமையான பெண் இருக்க.
உனக்கு புலக்காடி வேம்பி இருக்கே தம்பி புற வேம்பு எது கடா.
உனக்கு பொடக்காளி வெம்பி இருக்க தம்பி புறவேம்பு இருக்கடா.
உனக்கு தலக்கடையா வேம்பி இருக்கே தம்பி தனி வேம்பு எது கடா.
உனக்கு தலக்கடையா வெம்பி இருக்க தம்பி தனி வேம்பு இருக்கடா.
நான் சொல்லுகிறேன் கேளோ மாயா இந்த சோதியிலி வாய் தேர்ந்த.
நான் சொல்லுகிறேன் கேளு மாயா இந்த சோதிகிரி வாய் திறந்து.
அவ சார கருப்பியாக நம்ம சன்னதிக்கு ஆகாதன்ன.
அவ சார கருப்பியாயா நம்ம சன்னதிக்கே ஆகாதென்னே.
அவ ஏறினத்து சூறாதான நமக்கு எதிர் வந்தாகாதன்ன.
அவ ஏறுநத்தி சூரதல நமக்கு எதிர வந்த ஆகாதென்னே.
அவ பம்பன நாம் தலசியாக நம்ம பந்தலுக்கு ஆகாதன்ன.
அவ பம்பரலாம் கடைசியாயா நம்ம பந்தலுக்கே ஆகாதென்னே.
அவ கொண்டன நாம் வெறுத்தவளா அவ கொண்டவனை துரத்திடுவான்.
அவ கொண்டவெல்லாம் வெறுத்தவளா அவ கொண்டவனை துரத்திடுவா.
அவ மோடு மோடு என்று சொல்லி அவ மோடு வேட கூரையில.
அவ மோரு மோரு என்று சொல்லி அவ மோரு வேல கூரையில.
அவ மோடும் மூடும் பாடிக்கு அவ முந்தான சிக்கடிக்க.
அவ மோரு முழுப்படிக்கும் அவ முந்தான சிக்கடிக்கும்.
அவ தயிராத என்று அவ தயிர் வேட கூரையில.
அவ தயிரோ தயிரோ என்று அவ தயிர் வேல கூரையில.
அவ தயிரும் மூடும் பாடிக்கு அவ முடியும் சிக்கடிக்க.
அவ தயிரும் முழுப்படிக்கும் அவ தலைமுடியும் சிக்கடிக்கும்.
எனக்கு பாலாசிரை எடுக்க வரம் கொடுக்க வேணும் அம்மா.
எனக்கு பாலாசிரை எடுக்க தாயே வரம் கொடுக்க வேணும் அம்மா.
எனக்கு பொன்னாசிரை எடுக்க போக வேண்டாம் தான் கோரம்மா.
எனக்கு பொன்னாசிரை எடுக்க தாயே போக விடை தந்தோடம்மா.
அங்க தோட்டம் தோறந்தோ மல்லா நான் 90 லட்சம் பூ எடுப்பேன்.
அங்க தோட்டம் திறந்து மல்லோ நானே 90 லட்சம் பூ எடுப்பேன்.
அட கையால பூ எடுப்பா தம்பி காம்படிக்கு போகுமாடா.
அத கையாலே பூவெடுப்பா தம்பி காம்படிக்கு போகுமாடா.
செப்பூசி உண்டோ மல்லா நான் செவந்த மலர் எடுப்பேன்.
நானே செப்பூசி கொண்டு மல்லோ நானே செவந்த மலர் எடுப்பேன்.
நான் வெள்ளூசி உண்டோ மல்லா நான் வெடிச்ச மலர் எடுப்பேன்.
நானே வெள்ளூசி கொண்டு மல்லோ நானே வெடிச்ச மலர் எடுப்பேன்.
அங்க எட்டாத பொண்ணைக்கெல்லாம் முத்து ஏறி வச்சு பூ எடுப்பேன்.
அங்க எட்டாத பொண்ணுக்கெல்லாம் முத்து ஏறி வச்சு பூ எடுப்பேன்.
அங்க பூவெடுத்து பொட்டிட்டு நான் பூமலரை பார்க்க போனான்.
அங்க பூவெடுத்து பொட்டி விட்டு நானே பூமலரை பார்க்க போனா.
அந்த காமாட்சி உள்ள ரவி ஏசுவாங்க.
அட காமாட்சி புள்ளையனார் தம்பி கண்டவர்கள் ஏசுவாங்க.
அட பெத்தாத இரு மனாதம்பி பிஞ்சு பிஞ்சு வேகுதடா.
அட பெத்தத இரு மடா தம்பி பிஞ்சு பிஞ்சு வேகுதடா.
நான் வளர்த்துன கைகாலிலே இப்ப குளத்திலேயே கழுவாரானே.
வளர்த்துன கைகளாலேயே இப்ப குளத்துல ஏகல போறானே.
செய்ய தன்னே நானே நன்னே தடம் தானானே நானே நன்னே.
தன்னே நானே நன்னே தன தானானே நானே நன்னே.
கட்டென்ற அமுவாசை மருதச் சுடலிலே கட்டுண்டனு தனைத்தம் உடலென்ற உம்பிக்கு உணவென்றிரை தேடி ஓயாமல் ரொம்பகளும் உண்டு உறங்குவது கண்டாதல்லாத ஒரு வயலமடைந்தனே. களமென்ற மிடிக்கரையில் வந்த வாசலனும் தாவாரப்பின் அகட்டு தாயென்று சேயென்று நீ என்று நானென்று தமிழனே வண்ணமாய் இடை நின்று கடை நின்று ஏனென்று ஏந்திருப்பது உலகாகுமோ? ஈசனே சிவகாமி நேசனே என்ன என்ற தில்லைவாழ் நடராஜனே.
அரகரா அரகரா அரகரா.
ட்ரம்ஸ் ரெண்டு.